ஹாய் நண்பா, நம்ம அண்ணன் இருக்கிற சினிமா சினிமாஸ் இந்த விஷயத்தில் தெரியும்பா, இவர் அப்படியே பெரிய கிரிட்டிக்கு இவர் அப்படியே அலசி ஆராய்ஞ்சிருவாராம். இவனே ஏதாச்சும் ஒரு மணி நேரம் இங்கே கிடக்கிற ஏதோ ஒரு படத்தை வந்து பொறுக்கி ஒரு கலக்கி மாதிரி வந்து கூட்டிகிட்டு போகிறேன். நானும் உன் வீடியோவை சரி போனால் போதுன்னு பார்த்துட்டு வந்தால் நீ ரொம்ப தாண்டா பேசுகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் உண்மை. ஏதாலும் நமக்காக நம்ம ஃபேமிலிக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஃபேமிலியாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒன்று தான் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஃபஸ்ட் ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, நம்ம பல படங்கள் பார்த்துருக்கோம். தெரியுப்பா, ரீசெண்டாக க்ரைம் த்ரில்லரு என்ன குதிரை ஓட்டினிய அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம பார்க்க போகிறது க்ரைம் த்ரில்லர்ஸ் கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இன்றைக்கி நான் ஒரு க்ரைம் த்ரில்லர் மூவி தான் நான் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன், அதை பற்றி பார்க்கலான்னு நினச்சேன். ஆனால் அந்த படம் ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அது கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. அதை பார்த்துட்டு ஒர்த்தா இல்லையானுங்கிறத அனலிட்டிக் பண்ணிட்டு தான் பேச முடியும். அதனால் இப்போதைக்கு நமக்கு க்ரைம் த்ரில்லர்ஸ் வந்து நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். எப்படியும் ஒரு 2 வீக் கழித்து நம்ம க்ரைம் த்ரில்லர்ஸ் மூவியும் அப்லோட் பண்ணலாம். இப்போதைக்கு கொஞ்சம் சயின்ஸ் பக்கம் போயிட்டு வரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம பல படங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த சயின்டிஃபிக் படம் மட்டும் நம்மளை அப்படியே அந்த இன்னொரு உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகும்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஆனால் இது கூட்டிகிட்டு போகிறது ஒரு உலகத்துக்கு இல்லை, நம்ம பூமியை விட்டே தூரம் கூட்டிகிட்டு போகுது. ஆமாம், 2007 வந்த கிறிஸ்டோபர் நோலனோட தரமான செய்கையில் ஒன்று இந்த இன்டர்ஸ்டெல்லர். ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக சொல்கிறேன்னான்னு தெரில, Interstellar, Christopher Nolan Interstellar space ரிலேட்டடான மூவின்னு சர்ச் பண்ணாவே வரும். நானும் இந்த படத்தை ஒரு வழியாக பார்த்தேங்க. ஃபஸ்ட்டு சீன்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்ன படம்டா இது, டப்பிங்கும் சரியில்லை, ஏதோ சோளக்காட்டுக்குள்ளே வந்து ஏதோ குதிரை ஓட்டுற மாதிரி ஓடுறாங்க, மாஃப் அதை புடி மாஃப் அப்படின்னு இவன் ஏதோ உளறிக்கிட்டு இருக்கான், கூப்பர்னு ஒருத்தன் இருக்கான், ஒரு கழட்டு பையன் ஒருத்தன் இருக்கான், மணல் புயல் அடிக்குது, என்னடா படம் இது அப்படின்னு தாங்க நான் நினச்சேன். ஆனால் அந்த படம் முழுசாக ஓப்பனிங் சீன்லேருந்து அடுத்து அடுத்த சீன்லாம் நகரும்போது இதை பார்த்து முடிச்சோன்னு நான் சொன்ன ஒரே வார்த்தை என் மனசுக்குள்ளே, என்ன படண்டா இது அப்படின்னு தான் எனக்குள்ளே தோணுச்சு. ஓகே, வளவளன்னு பேசாமல் வாங்க கதையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது உங்களால் உங்களை m.s. தமிழோட சினிமேட்டிக் யூனிவர்ஸ். இந்த கதையோட ஒன்லைன் என்னென்னா, பூமி தனது அழிவை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கு. என்னப்பா எரிமலை எதுவும் வெடிக்குதா, மக்கள் ஏதாவது சாவுறாங்களா, அடுத்த கொரோனா அதில் எதுவும் வந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எதுவுமே இல்லை. இங்கே கொரோனா மாதிரி நோய் வந்தது மனுஷங்களுக்கு கிடையாது, தாவரங்களுக்கு. தாவரங்களுக்கா? அது 4-5 பூச்சிக்கொல்லியை தெளிச்சு விட்டா செத்துருமேப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இந்த தாவரங்களுக்கு ஏற்பட்ட நோயினால் இங்கே விளைச்சல் எதுவுமே பண்ண முடியல. உணவு இல்லாத உணவு பற்றாக்குறை வருது. ஒரு இது சொல்லுவாங்க தெரியுமா, உணவுக்காக ஒரு போர் வரும் அப்படிங்கிற மாதிரி இங்கே உணவு பற்றாக்குறை ரொம்ப தலைவரிச்சு ஆடுது. எல்லாமே ஓரளவுக்கு முடிவில் வரப்போகுது. எல்லா இடமும் அடுத்த ஒரு கிரகத்தை தேடி பயணிக்கிற கண்ணோட்டத்தில் இருந்தாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் வருமானம் வரணும். வருமானம்னா உணவு உற்பத்தி ஒரு முக்கியமான இடத்த வைக்கிறது. அந்த வரிசையில் ஒரு நோய் இந்த மூவியில் வருது. ஒரு எப்படின்னா தாவரத்துக்கு வர ஒரு கொரோனான்னு கூட வச்சுக்குவோம். நம்ம கொரோனானா கொஞ்சம் கனெக்ட் ஆகும். இந்த படத்தில் வர இந்த கொரோனா மாதிரி இந்த நோய் வந்து தாவரங்கள் எல்லாத்தையும் விளைச்சல்களை அப்படியே நாசப்படுத்துது. ஏன்னா ஒரு மரம் இருந்தால் தான் மழை கிடைக்கும், இந்த இது உங்களுக்கே தெரியும் தான். ஆனால் எல்லாமே போய் நம்ம உலகத்திலேயே சோளம் மட்டும்தான், கான் மட்டும்தான் விளைவிக்க முடிகிற நிலைமைக்கு வந்துருச்சு. என்ன தான் சொன்னாலும் ஒரே சாப்பாடை சாப்பிட்டா உங்களுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி ஆயிரும்ல. ஆனால் அதை சாப்பிட்ற நிலமை தான் இருக்குது. சரி, அதை வச்சு கூட சமாளிச்சுக்கலாம், உயிர் வாழ்ந்தால் போதும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் அழியிற ஸ்டேஜ் வரப்போகுது. ஒவ்வொரு கட்டமும் உலகம் என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு பீதியில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் இந்த கதையோட மையத்தில் இருந்து கூப்பர்னு ஒரு ஹீரோவை காட்டுறாங்க. இந்த கூப்பர் முன்னாள் பைலட்டாக இருந்திருப்பான். இவன் தனது வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு உலகம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு தான் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கண்ணு கட்டுற ஏக்கர் கணக்கில் சோளத்தை பயிரிட்டிருப்பான். அவனுக்கு ஒரு அழகான குடும்பம், 2 பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். தன்னோட அழகான குடும்பத்தை அவன் ரன் பண்ணிகிட்டே இருப்பான். தான் பொண்ணோட பேர் மார்க்ஸ் சோழர் மார்ஃப். என்னப்பா மார்ஃபா? மார்ஸ் கிரகம், மார்ஃப் கிரகம், அந்த கிரகத்தோட பேரை வச்சுருப்பாங்க. அந்த பொண்ணும் தான். இந்த கதையில் ரெண்டே ரெண்டு பேர் தான், மார்ஃப், கூப்பர். இவங்க 2 பேரை வச்சு தான் இந்த கதை நகரும். ஒரு வழியா இவங்க 2 பேரையும் வச்சு தான் ஒரு கதை நகருது அப்படின்னு பார்த்தா, சரி ஏதோ நார்மலாக தானே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அதில் மார்ஃப் ஒரு விஷயத்த சொல்லுவாள். என் ரூமில் ஏதோ ஒன்று நடக்குதுப்பா அப்படின்னு கேட்டால், அப்பா அவன் ஏதோ பேய் கதை சொல்கிறா, அது என்னோட பேய் அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு விஷயம் பின்னாடி ஒன்று கனெக்ட் ஆகுங்க. மார்ஃபோட ரூமில் திடீர் திடீர்னு ஏதோ ஒரு புக்கெல்லாம் விழுவும், ஏதோ ஒரு சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும். ஏதோ நார்மலானது. கூப்பர் சொல்லுவான், மார்ஃப் இது மாதிரி விஷயம்லாம் பேயெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே சும்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனால் அது பின்னாடி ஒரு ட்விஸ்ட் கொண்டு வந்து வைப்பாங்க தெரியுமா, வேறு லெவலில் இருக்கும். ஒரு வழியாக ஒரு மணல் புயல் அடிச்சுக்கிட்டு இருக்கும். அதே நேரத்தில் மாஃபோட ரூமில் ஏதோ ஒரு கிராவிட்டி விதி மாதிரி, அது என்னென்னு எனக்கும் அதை திருப்பி திருப்பி பார்க்கும்போது தான் புரியும். மணல் கொட்டி ஏதோ இருக்கிற அங்கே வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பாங்க. அந்த விஷயம் நாசாவோட சீக்ரெட்டு சொசைட்டியை கண்டுபிடிக்க உதவி பண்ணும். நாசா ஒரு ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டர் இன்ன வரைக்கும் தான். இந்த படம் 2007 நடந்தது. அங்கே ஒரு காலகட்டத்துக்கு கண்ணோட்டம் என்னென்னா, உணவு பற்றாக்குறையினால் இங்கே வருமானங்கள் பெருசாக இல்லை. அதனால் நாசாக்கு இன்வெஸ்ட் பண்ண கம்பெனிஸு ஃபண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாமே நிறுத்திட்டாங்க. அதனால் நாங்கள் நாசாவை இழுத்து மூடிட்டோம் அப்படின்னு வெளி உலகத்துக்கு சொல்லிவிட்டு இன்னும் அண்டர் கிரவுண்டில் சீக்ரெட்டான விஷயத்த, சீக்ரெட்டான ஆராய்ச்சிகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க கண்டுபிடிச்சது இந்த பிளாக் ஹோல்லாம் தாண்டி, பிளாக் ஹோலா கருப்பு வளையம், கரு சூழல். இந்த பிளாக் ஹோலை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் நான் அதில் சொல்கிறேன். அவங்க கண்டுபிடிச்ச 3 கிரகத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அங்கே உயிர் வாழ்கிற சாத்தியக்கூறுகள் இருக்குது. நமக்கு முன்னாடியே ஏற்கனவே போனவங்கள்ட்ட அங்கேருந்து சிக்னல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணியாகணும் கூப்பர் அப்படின்னு கேட்டால், நான் ஏன் பண்ணணும், என் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா, நான் இதை பண்ணலன்னா நீ திரும்பி வாழ்கிறதுக்கு உன் ஃபேமிலியே இருக்காது. இந்த ஆப்ரேஷனில் நீ செத்துட்டா கூட உன்னோட மாஃப் அவளோட சந்ததி உயிரோடு இருக்கும் அப்படின்னு ஒரு வழியாக இவங்களை பேக்கேஜ் பண்ணி அந்த ஃப்ளைட்னு வருது, அந்த ஸ்பேஸ்ஷிப்பில் ஏற்றி விட்ருவாங்க. ஒரு வழியாக அவங்க ஒவ்வொரு கிரகமாக கடந்து போயிட்டே இருக்கும்போது 3 கிரகத்தை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இந்த ஸ்பேஸ்ஷிப்பில் இருக்கிறது 3 பேர். ஒரு பொண்ணு, நம்ம கூப்பர், ஒரு கருப்பன், ஒரு வெள்ளையன். என்ன கைஸ், ரேசிஸ்டாக என்னடா கருப்பன் வெள்ளையன் சொல்கிற அப்படி சொன்னால் நம்ம கனெக்ட் ஆகும், அவ்வளோதான். இதில் இந்த கதையில் வந்து அந்த வெள்ளையன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிரகத்தில் இறங்குவாங்க. அது ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். தண்ணி அடிச்சிட்டு போய் அவன் செத்து போயிருப்பான். மீதம் இருக்குது 3 பேர் தான். அவங்க ரெண்டாவது ஒரு கிரகத்தை கண்டுபிடிக்க போவாங்க. அந்த கிரகத்தில் ஏற்கனவே ஒருத்தன் டாக்டர் மேன்னு இதுக்கு முன்னாடி போன சயின்டிஸ்ட்டு ஒரு பாக்ஸுக்குள்ளே இருப்பாங்க. அது வந்து ஒரு தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். சொல்ல மறந்துட்டேன் கைஸ், ரொம்ப நாள் உயிர் வாழ்கிறது எப்படின்னா, உங்களை ஒரு 50 வருஷம் நீங்கள் இருக்கிற நிலைமை மாதிரியே வைக்கிற ஒரு டெக்னாலஜியை இந்த படத்தில் கண்டுபிடிச்ச மாதிரி காட்டியிருப்பாங்க. ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதில் ஒரு உங்களை பேக்கேஜ் மாதிரி இப்படி போட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே வச்சுருந்தா ஒரு 50 வருஷம். அந்த 50 வருஷத்துக்குள்ளே உங்களை யாராச்சும் எழுப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு உயிர் வந்துடும். ஆனால் அவங்க எழுப்பலைன்னா நீங்கள் செத்துருவீங்க. ஒரு 50 வருஷம் சீல் செய்யப்பட்ட மாதிரி இருக்கும். அதை ஒரு வழியாக சிப்ஸ் பாக்கெட்டை திறக்கிற மாதிரி அந்த திறந்தோடனே அந்த டாக்டர் மேனுக்கு உயிர் வந்துடும். எல்லாமே நார்மலாக போயிட்டுருக்கு. அவ்வளோதானப்பா கிரகத்தை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கதையில் வச்சாங்க பாரு ட்விஸ்ட்டு.
வெளி உலகத்தில் இது மாதிரி இந்த கிரகத்தில் வாழ்கிற சாத்தியக்கூறுகளே கிடையாது. இந்த டாக்டர் மேனை ஒரு வழியாக நம்பி உள்ளே வந்துட்டான். இந்த டாக்டர் மேன் ஒரு வழியாக நம்பி உள்ளே வந்துட்டான். சரி, நம்ம எப்படியாச்சும் இங்கேயே கிடக்கிற மேடா, எப்படியாச்சும் தப்பிச்சு போகணுமேண்டான்னு ஒரு பொய்யான சிக்னல் கொடுத்து இன்னும் 3 பேர்களை வர வச்சு ஏமாற்றிருக்கான். இவன் இன்னொரு பேஷிப்பை பிடிக்கணும், இவங்களை ஏமாற்றிட்டு போகணும் அப்படின்னு வேறு பேஷிப்பை ஏமாற்றிட்டு அவங்களோட பேஷிப்பை எடுத்துகிட்டு அப்படியே போகும்போது இவன் திரும்பி ஒரு ஸ்பேஸு ஷட்டில் மாதிரி இருக்கும். எப்படின்னா ஒரு ஸ்பேஸ், எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய ஸ்பேஸ்ஷிப் இருக்கும். அது எல்லா இடத்துக்கும் கொண்டு போக முடியாது, அது வெளி சரௌண்டிங்கில் இருக்கும். அதில் சின்ன ஸ்பேஸ்ஷிப்பு தான் ஒரு இடத்துக்குள்ளே போகிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அவன் அந்த பெரிய ஸ்பேஸ்ஷிப்பில் கனெக்ட் ஆகணும்னு நினைக்கிற அதே நேரம் தப்பாக கனெக்ட் ஆகி டொம்முன்னு வெடிச்சிருவான். வெடித்ததுக்கப்புறம் இப்போது மொதல் கிரகத்தை பார்த்தாங்க, அங்கே தண்ணி தான் இருந்துச்சு. ரெண்டாவது கிரகம் இந்த டாக்டர் மேன்னு ஒரு கிறுக்கு பையன் தேவையில்லாமல் செத்து போயிட்டான். மூணாவது ஒரு கிரகம் இருக்குது. இப்போ 2 முடிவு தான். இப்போ கூப்பர் கையில் வரும்போது 2 விஷயம் இருக்கும். இப்போது யாராச்சும் ஒருத்தவங்க கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போய் ஆகணும். இதில் தாங்க ஒரு முக்கியமான சயின்ஸு விளையாடும். இந்த பிளாக் ஹோல், கருந்துளை, இதை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னா, இந்த பிளாக் ஹோலை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா டைம் ட்ராவல், டைம் மிஷின், காலப்பயணம், கால பரிமாற்றம், பரிணாம வளர்ச்சி, நீங்கள் இன்ன வரைக்கும் பார்த்த எல்லா ஹாலிவுட் படத்தையும் உங்கள் எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் எல்லாத்தையும் மாற்றலாம். இந்த டைம் லூப்பு, பேரடாக்ஸ் அப்படின்னு நிறைய விஷயம் இருக்குது. நம்ம சயின்ஸ் சேனல் கிடையாது, இருந்தாலும் சும்மா சொல்கிறான். அதுக்குள்ளே உள்ளே போய் நம்ம ஆள் விழுந்துருவான். ஸ்பேஸ்ஷிப் போயிட்டே இருக்கும், அப்படியே போயிருக்கும். இன்னொரு சைடு அந்த ஹீரோயினி வேற ஒரு இந்த மூணாவது கிரகத்தை நோக்கி பயணம் போய்கிட்டே இருப்பான். இவங்க ஒரு வழியாக எல்லாமே உள்ளே போயிட்டோம் அப்படின்னா நடுவு பிரபஞ்சத்து நடுவில் ஏதோ ஒரு பாக்ஸ்குள்ளே ஒரு லைப்ரரிக்குள்ளே மாட்டின மாதிரி இருக்கும். டேய், இவன் ஃப்ளைட்டு வந்து ஆகாயம் கிடையாதுடா, விண்வெளிக்குள்ளே போயிட்டுருக்கான், இங்கே யாரா ஃப்ளைட்டை வச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தாங்க டைம் ட்ராவல் அப்படின்னு ஒரு விஷயம் ஓடும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா பரிமாணங்கள்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு பரிமாணம் நம்ம இருக்கிறது மூன்றாம் பரிமாணம். அது கரெக்டாக சொல்கிறேன்னான்னு தெரில, 6th century 4th century அது மாதிரி. நம்ம இப்போது 3.0 அப்படிங்கிற பரிமாணத்தில் நம்ம இருக்கோம். இது 5.0. இதுக்கு அடுத்த ஜெனரேஷன் வந்து இந்த கருந்துளை வழியாக பேசுகிறாங்க. இது யாருன்னு கேட்டிங்கன்னா, என்னடா குழப்புற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காய்ஸ் ரொம்ப குழப்பம். ஒரு விஷயம் இல்லை, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா, கோழிலேருந்து முட்டை வந்துச்சா, அந்த மாதிரி இது ரொம்ப குழப்பம். அதனால் இதை ரொம்ப எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம தொலைஞ்சு போயிடுவோம், அந்த பிளாக் ஹோல் மாதிரி. சுருக்கமாக சொன்னால், தீர்வும் அவனே, கேள்வியும் அவனே. அது எல்லாத்தையும் உருவாக்கி ஒரு வழியாக மெசேஜ் அனுப்பி கிராவிட்டிக்கான ஒரு மெசேஜை அனுப்பிப்பாங்க. கிராவிட்டி எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு. அது வழியாக திரும்பி முழிச்சு பார்க்கும்போது ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருப்பான். அது அவன் பொண்ணு 90 வயசு கிழவியாக சாவு கிடக்கிற நிலையில் இப்போ 25 வயசு பையனாகவே இருப்பான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, காலப்பயணத்தில் நம்ம பூமியில் வர மாதிரி நேரம் இருக்காது. நீங்கள் விண்வெளிக்கு போயிட்டீங்கன்னா நேரம் அப்படியே பரிமாணம் ஆகும். கடைசி அந்த ஹீரோனியை தேடி நம்ம கூப்பர் கிளம்பிடுவான். சரி, ஒரு வழியாக முடிச்சிட்டேன். சரி விடு. இதில் என்ன, இது என்னடா படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காய்ஸ், இது கிறிஸ்டோபர் நோலனோட தரமான சைகை. இந்த கதையோட தொடக்கத்தில் ஒரு சோள தோட்டம் வருதுன்னு சொன்னேன் தெரியுமா? இது நினச்சா சிஜிலே பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் 500 ஏக்கருக்கு சோளமே பயிரிட்டு அந்த படத்துக்காகவே யூஸ் பண்ணியிருக்கான். அந்த ஒவ்வொரு சீனும் தத்ரூபமாக இருக்குங்க. ஒரு ஒரு சீனும் தத்ரூபமாக இருக்கும். இதில் குறைகள்னு நம்ம பெருசாக சொல்ல போனால், இதில் ஒழுங்காக நம்ம யாரும் தமிழ் டப்படி யாரும் ஒழுங்காக பண்ணல. நான் இங்கிலீஷ் டப்பு தான் இங்கிலீஷில் கொஞ்சம் பார்த்தேன். ஃபஸ்ட்டு சீனை நம்மளை வந்து என்னடா படம்னு தான் யோசிக்க வைக்கும். அடுத்தடுத்த சீன்லாம் நம்மளை வேறு மாதிரி ஒரு பரிமாணத்துக்கு கொண்டு வைக்கும். இந்த படத்தை திருப்பி திருப்பி பார்த்தா தான் புரியும். நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் புரிய வைக்க முடிஞ்ச அளவு உங்களுக்கு புரிய வச்சுருக்கேன். இந்த வாய்ப்பு இருந்தால் இன்ட்ரெஸ்ட் மேலே நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான் ப்ரைமு, தேவைப்பட்டால் பைரசியில் கூட இருக்கும், சொல்லலாமான்னு தெரில, மெஜாரிட்டியாக தானே. அதில் நான் இன்ட்ரெஸ்ட் இல்லைனா கிறிஸ்டோபர் நோலன் சயின்டிஃபிக் மூவி 2007 போட்டிங்கனாவே இண்டஸ்ட்ரியலாரான்னு ஒழுங்காக ஃப்ளோ வர மாட்டேங்குது. அதை இன்டர்னு போட்டிங்கனாவே ஒரு மூவி வந்துடும். அதை கண்டிப்பாக பாருங்கள். சரி, இந்த கண்ணோட்டத்தில் இந்த படத்தை பற்றி நீ என்ன சொல்கிறேன்னா, கிறிஸ்டோபர் நோலனோட தரமான சைகை த இன்ட்ரெஸ்ட் மேலே. திருப்பி தப்பாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இந்த படத்தை மறக்காமல் பாருங்கள். நம்ம சொன்னதோட இதில் நிறையா விஷயம் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் இல்லாத ஒரு படத்தோட ஃபீலை உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ இந்த எண்டு வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. நம்ம ஃபேமிலி கொஞ்சம் பெருசாகவும் நீங்கள் இருக்கீங்கன்னு ஒரு சப்போர்ட் இருக்கும். எனக்கு அது ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். Thanks for வாட்சிங் நண்பா. Love you. மீண்டும் ஒரு படத்தில் சந்திக்கிறேன். இது உங்களை மஸ்தமனோட சினிமேட்டிக் யூனிவர்ஸ்.